வேந்தன் மேய தீம்புணல் உலகமும் என்று தொல்காப்பியர் கூறுகிறார். மருத நில தலைவன் வேந்தன் என்றும் கூறுகிறார். மருத நிலத்தின் முதல் மன்னனும் அவரே. அதன் காரணமாகவே தான் தமிழ் மன்னர்களான பாண்டியர், சேரர், சோழர் அனைவரும் தங்கள் பேருக்கு பின்னால் வேந்தன் என்று அடையாளம் படுத்தினார்கள். தங்களை மூவேந்தர்கள் என்று அடையாளம் படுத்தினார்கள். வேந்தன் வழிவந்தவர்களை மூவேந்தர்கள். மருத நில தலைவன் வேந்தனை காலம் மாற்றத்தின் இந்திரனாக மாற்றப்படுகிறார். மூவேந்தர்களும் இந்திர விழா எடுத்த வரலாறும் உள்ளது. தமிழ் மொழி எப்படி பலவிதமாக உருமாற்றம் கண்டுள்ளதோ அதே போல் ஆன்மர் நாட்டு என்ற ஊர் இன்று ராஜபாளையம் என்று மாறியுள்ளது. அப்படிதான் இந்திரன் தேவேந்திரனாக மாறுகிறான். இப்படி மூவேந்தர்களும் விழா எடுத்த தேவேந்திரனுக்கு கோவில் உள்ளதா என்ற கேள்வி நமக்கு வரும். இப்படி தேவேந்திரனுக்கு இருக்கும் கோவில்களை பார்க்கலாம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகில் சுந்தரராஜபுரம் என்ற ஊரில் மலைமேல் இந்திரன் கோவில் உள்ளது. பழமை வாய்ந்த கோவில், ஆனால் சரியான முறையில் பராமரிப்பு இல்லாமல் உள்ளது. நாகர்கோவிலில் இருந்து கன்னியாகுமரிக்கு செல்லும் வழியில் மருந்து வாழ்மலை உள்ளது. இந்த மலைக்கு பின்புறமாக உள்ள ஊர்தான் மயிலாடி பெருமாள்புரத்தில் இருக்கும் மலைக்கு தேவேந்திரன் பொத்தல் என்று பெயர். இந்த மலையில் இந்திரன் கோவில் உள்ளது. மிகவும் பழமையான கோவில். தேனி மாவட்டம் தேவாரம் அருகில் உள்ள மீனாட்சிபுரம் மலை அடிவாரத்தில் இந்திரன் சிலை பொறிக்கப்பட்ட சிலை உள்ளது. நீண்ட காலமாக யாரும் காணாமல் இருந்துள்ளார்கள். தற்போது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வழிபட்டு வருகின்றனர். இந்த கோவிலின் காலம் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்று தெரிகிறது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகில் உள்ள ஈ புதுக்கோட்டை ஊரில் இந்திரன் கோவில் உள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அமைத்த கோயில். சென்னையில் திருவேற்காடு சாலை ஓரத்தில் இந்திர சேனாபதீஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு இந்திரனை லிங்க வடிவில் வழிபட்டு வருகிறார்கள். தென்காசி மாவட்டம் சிந்தாமணியில் இந்திரன் கோவில் உள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வழிபட்டு வருகின்றனர். இன்னும் இந்திரன் கோவில்கள் இருக்கலாம். இனி உலகில் உள்ள இந்திரன் கோவில்கள் சிலைகளை பார்க்கலாம். தென்கிழக்கு ஆசியாவில் அமைத்துள்ள வியட்நாம் நாட்டில் அமைந்துள்ள பழைமையான இந்திரன் சிலை. வியட்நாம் நாட்டில் உள்ள மக்கள் இந்திரனை நாம் அழைப்பது போல அவர்களும் இந்திரன் என்றுதான் கூறுவார்கள். அங்கே அவர்கள் பதிவு செய்வது இந்திரன் தமிழ் மன்னன் என்றே பதிவு செய்கிறார்கள். தாய்லாந்தின் நாட்டில் பாங்காக்கில் இந்திரன் சிலை உள்ளது. மிகவும் பழமையான சிலை. தாய்லாந்து நாட்டில் இந்திரன் என்றே கூறுகிறார்கள். தாய்லாந்து நாட்டில் இந்திரன் தமிழ் கடவுள் என்று பதிவு செய்கிறார்கள். நேபாளம் நாட்டில் காத்மாண்டு என்னும் இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்திரன் இந்திராணி சிலை மரத்தில் செய்யப்பட்ட சிலை. இந்திரன் சிலையானது சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டிலிருந்து ஆயிரத்து எண்ணூறு ஆண்டுகளுக்கு உள்ளே இருக்கும் என்று கூறப்படுகிறது. நேபாளம் நாட்டிலும் இந்திரன் இந்திராணி என்றே கூறுகிறார்கள். கர்நாடக மாநிலத்தில் இருக்கும் இந்திரன் இந்திராணி சிலை. இதே போல் கர்நாடக மாநிலத்தில் மற்றொரு இடத்தில் இந்திரன் இந்திரணி சிலை உள்ளது. நேபாள நாட்டில் இந்திராணி சிலை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்திராணி சிலையின் காலம் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான சிலை என்று கண்டுபிடிப்பு. இந்தோனேஷியாவில் இந்திரன் சிலை உள்ளது. மிகப்பெரிய சிலை.
இந்தோனேஷியாவில் பல இடங்களில் இந்திரன் சிலை உள்ளது. இலங்கையில் மலைமேல் இந்திரன் சிலை உள்ளது. சுற்றுலா தலமாக உள்ளது. சிறப்பாக வழிபாடு செய்யப்படுகிறது. நேபாளம் நாட்டில் இந்திரன் சிலை கண்டுபிடிப்பு. இதன் காலம் பதினாறாம் நூற்றாண்டு. இந்திரன் அமைதியான தியான நிலையில் உள்ளார். நேபாள நாட்டில் பல இந்திரன் சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்து நாட்டில் பாங்காக் நகரில் இந்திரன் கோவில் உள்ளது. மக்கள் அவர்களின் கலாச்சாரத்திற்கு ஏற்ப வழிபாடு செய்கிறார்கள். தாய்லாந்து நாட்டில் இந்திரனை அமரீந்திர ராஜா என்று அழைக்கிறார்கள். இதோ போல் சொல்லிக்கொண்டே போகலாம். உலகம் முழுவதும் தமிழர்கள் ஆட்சி செய்துள்ளார்கள் என்று இதிலிருந்தே தெரிகிறது. பாண்டிய பேரரசே உருவாக்கிய முதல் மன்னன் அவனே வேந்தன் என்ற இந்திரன். பல நாடுகளில் இந்திரனை அரசனாக தான் பார்க்கிறார்கள். குறிப்பாக தமிழ் இனத்தை சார்ந்தவன் இந்திரன் என்றே பல நாடுகளில் பதிவு செய்கிறார்கள். இந்திரனை பற்றி ஆரியர்கள் சொன்ன அனைத்து கதைகளும் அழிக்கப்படும். உண்மையான இந்திரன் என்ற வேந்தன் வரலாறு மீண்டெழும். இப்பொழுது வரை சொன்ன அனைத்தும் பொய் என்று ஒரு சில அறவேக்காடுகள் இருப்பீங்க. நான் கூறிய அனைத்தும் கூகுள் கிடைக்கும், தாராளமாக பார்த்து கொள்ளுங்கள். உலக நாடுகளை ஆண்ட இந்திரனுக்கு தமிழ்நாட்டில் ஏன் பெரியதும் இந்திரனுக்கு கோவில்கள் இல்லை, ஏன், என்ன காரணம்? உலக நாடுகளில் அதிகமாக இந்திரன் சிலை இருப்பதன் காரணம் என்ன? இப்படி பல கேள்விகள் வரலாம். அடுத்த பதிவில் இவை அனைத்திற்கும் என்ன காரணம் என்று பார்க்கலாம்.